அந்த போராளிகளே, நான் இரண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போறேன். விதைத்தவர் தூங்கி விடுவார், ஆனா விதை தூங்குவதில்லை. ஏன்னா நம்மளாம் விதை, அவர் தூங்கிட்டார். வேலூர்ல பாத்தீங்கன்னா தம்பி முத்துராஜா, அவர் ரெண்டு கையை வெட்டிட்டாங்க இந்த அரசு தான். ஆனா வெட்டினது பப்ளிக்கா சொல்ற சொல்லி வெட்ட சொன்னது மூர்த்தி தான். ரெண்டு கை காணாம், அந்த கையை தூக்கிட்டே ஓடி இருந்தாப்ல முத்துராஜா. அது மாதிரி எல்லாம் போராளிகள் இருக்காங்க. நானும் போராளிதான். எங்க ஏரியால ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் வாங்கினேன், எடுத்தேன். அப்ப வெளியே கடத்தி சாக்கில் கட்டி கொண்டு போட்டாங்க. ஆனா நான் சாகல, அங்கிட்டு வந்தவங்க அழைத்து காப்பாத்தினாங்க. அது மாதிரி நம்ம வந்து முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம். என்னைக்கு நம்ம போராளிகளா வந்தோம்னா அப்படின்னா இந்த ஆக்சிடென்ட் தெரிஞ்சாலும் கொஞ்சம் கவலைப்பட்டேன். ஐயா தலையிட்டு இருக்காரு, ஏ இல்லை அப்படின்னா சரி இந்த கேஸை தோண்டி திட்டு எடுத்துருவாருன்னு நினைச்சேன். அவர் தொட்டு என்னைக்குமே வெற்றி பெறும் சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்த அன்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.